ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது முழுக்களின் பெருக்கல் பண்புகள் பார்த்தீங்கன்னா நாலு இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு இதில் மூணு பார்க்கலாம், அடுத்தது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அப்போது ஃபஸ்ட்டு பண்புனா என்னன்னு பாருங்கள், என்ன கொடுத்துக்குறாங்க, முழுக்களின் பெருக்கல் பரிமாற்று பண்பு. பரிமாற்று பண்புனா பாருங்கள், ஏ மற்றும் பி என்ற ஏதேனும் இரு முழுக்களுக்கு ஏ பெருக்கல் B is equal to B பெருக்கல் ஏ. ரெண்டு எடுக்கிறோம், அதில் ஏ பெருக்கல் பியும் பி வந்து மறுபடியும் அதே மாற்றி பெருக்குனா கூட கரெக்டாக ஆன்சர் ஒரே ஆன்சர் தரோன்னு சொல்கிறாங்க. அதுதான் பரிமாற்று பண்பு. பாருங்கள், இது ஏ இது பி. அப்போ இருபத்தொன்று பெருக்கல் கழித்தல் அஞ்சுனா கழித்தல் நூற்றி அஞ்சு. அதே பி இது இது ஏ மாற்றி தானே பெருக்கிறோம், அதுக்கும் ஆன்சர் என்ன வருது, கழித்தல் நூற்றி அஞ்சு. அப்போ ரெண்டுமே சமம் தானே, அதனால இது ரெண்டுமே சமம்னு சொல்கிறாங்க. அடுத்தது பண்பு பார்த்திங்கன்னா சேர்ப்பு பண்பு. சேர்ப்பு பண்புனா பாருங்கள், ஏ கமா பி மற்றும் சி என்ற ஏதேனும் மூன்று முழுக்களுக்கு ஏ பெருக்கல் பி பெருக்கல் சி, ஏ பெருக்கல் பி பெருக்கல் சி. ஆனால் இது பாருங்கள், இதில் இருக்கிறதே தான், ஆனால் ப்ராக்கெட் மட்டும் மாறுது. ஃபஸ்ட்டு இது ரெண்டு பெருக்கிட்டு அதுக்கப்புறம் இதில் இது பெருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இது பியும் சியும் பெருக்கிட்டு அதுக்கப்புறம் ஏ பெருக்கணும். புரிஞ்சுதுங்களா? அப்போ எடுத்துக்காட்டாக பாருங்கள், இது ஏ இது பி இது சின்னு நம்ம மூணு நம்பர் எடுத்திருக்கோமா. பாருங்கள், ஃபஸ்ட்டில் ஏபி ஃபஸ்ட்டு பெருக்கிட்டு அதுக்கப்புறம் சி பெருக்கணும். ரெண்டாவதுல ஏ அப்படியே வச்சிங்கன்னா பிசி ஃபஸ்ட்டு பெருக்கிட்டு அதுக்கப்புறம் ஏ பெருக்கணும். அப்போ பாருங்கள், இது வந்து இடது பக்கம், இடது பக்கம்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடுன்னு சொல்கிறாங்க, அதனால எல்ஹெச்எஸ்ன்னு குறிக்கிறோம். பாருங்கள், இங்கே இருக்கிறது அப்படியே எடுத்து எழுதணுமா, கழித்தல் அஞ்சு பெருக்கல் கழித்தல் ஒன்பது பெரிய ப்ராக்கெட்டு பெருக்கல் கழித்தல் பன்னிரெண்டு. அப்போது ஐ ஒம்பது பெருக்குனீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு. பெருக்கல்ல பார்த்தீங்கன்னா கழித்தல் க கழித்தல் பெருக்கல் கழித்தல் பெருக்குனீங்கன்னா கூட்டல் ஆகிடும், அதனால நாற்பத்தி அஞ்சு இந்த கழித்தல் பன்னிரெண்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், இது கூட்டல் இது கழித்தல், கூட்டல் பெருக்கல் கழித்தல்னா கழித்தல் வரும். நாற்பத்தஞ்சு பெருக்கல் பன்னிரெண்டுனா ஐநூற்றி நாற்பது. அப்போ கழித்தல் ஐநூற்றி நாற்பது வருது. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த சைடு இது ரைட் ஹேண்ட் சைடு தானே, அப்போது அதுக்கும் ஆன்சர் அதே வருதான்னு நம்ம பார்க்கணும். பாருங்கள், கழித்தல் அஞ்சு இங்கே இருக்கிறது கழித்தல் அஞ்சு பெருக்கல் பெரிய ப்ராக்கெட் கழித்தல் ஒன்பது பெருக்கல் கழித்தல் பன்னிரெண்டு. அதே மாதிரி இது கழித்தல் அஞ்சு அப்படியே வச்சுக்கோங்க, இது ரெண்டும் நம்ம பெருக்கணும். அப்போது கழித்தல் பெருக்கல் கழித்தல்னா கூட்டல் ஆகிடும். அப்போது ஒன்பது பன்னிரெண்டு பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு. அப்போது பாருங்கள், இது கழித்தல் கூட்டல்னா கழித்தல் ஆகிடும். அப்போ ஐ நூற்றி எட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பது. அப்போது இதுவும் ரெண்டுமே சமமாக வருதுங்களா, அதுதான் சொல்கிறாங்க. இது வந்து சேர்ப்பு பண்பு நிறைவு செய்து. அதுக்கப்புறம் மூணாவது பண்பு பார்த்தீங்கன்னா பெருக்கற் சமனி. பெருக்கற் சமனினா பெருக்கலுக்கு எது சமனி பார்த்தீங்கன்னா ஒரு முழு ஏக்கு ஏ பெருக்கல் ஒன்று, ஒன்று பெருக்கல் ஏ is equal to ஏவே வரும். ஒன்னோட எந்த நம்பரை நீங்கள் பெருக்கினா கூட ஏ தான் வரும்னு சொல்கிறாங்க. அதான் எடுத்துக்காட்டாக பாருங்கள், இது ஏ இது ஒன்று, ஏவோட ஒன்று பெருக்குனீங்கன்னா என்ன, ஏ தானே வருது. அதே மாதிரி இது ஏ, ஏவோட ஒன்று பெருக்குனா ஏவே வருது. பாருங்கள், நீங்கள் புக்கில் பார்த்தீங்கன்னா இவற்றை முயல்க பேஜ் நம்பர் பத்தொன்பதில் ஒரு கட்டத்தில் அதில் மூணு மூணு தலைப்பில் கொஷின் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு ஆன்சர் பாருங்க. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், கீழ்காண்பவை சமமானவையா என சோதிக்கன்னு கேட்டுக்கிறாங்க. சமமான நம்ம எழுதணும். அதில் ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், சமமான நம்ம எழுதணும். அப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், என்னது, பதினெட்டு பெருக்கல் கழித்தல் அஞ்சு மற்றும் கழித்தல் அஞ்சு பெருக்கல் பதினெட்டு, இது ரெண்டு பெருக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு இது பெருக்கலாம் பாருங்கள், பதினெட்டு பெருக்கல் கழித்தல் அஞ்சு.
பாருங்கள், இது கூட்டல் இது கழித்தல், கூட்டல் கழித்தல்னா கழித்தல் ஆகிடும். பதினெட்டு அஞ்சு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு. அதுக்கப்புறம் இது பெருக்கலாம், கழித்தல் அஞ்சு பெருக்கல் பதினெட்டு. அதே மாதிரி கழித்தல் கூட்டல்னா கழித்தல் ஆகிடும். அதே அஞ்சு பதினெட்டுனா தொண்ணூறே தான் வரும். அப்போ ரெண்டுமே சமமாக. அப்போது தேர்ஃபோர் பதினெட்டு பெருக்கல் கழித்தல் அஞ்சு is equal to கழித்தல் அஞ்சு பெருக்கல் பதினெட்டு சமம்னா அதனால இந்த குறிப்பு நம்ம போகிறோம். புரிஞ்சுதுங்களா? ஃபஸ்ட்டுக்கு இதுதான் ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க, முப்பத்தி ஒன்று பெருக்கல் கழித்தல் ஆறு மற்றும் கழித்தல் ஆறு பெருக்கல் முப்பத்தொன்று. அப்போ இது ரெண்டு பெருக்கணும். அப்போ முப்பத்தி ஒன்று பெருக்கல் கழித்தல் ஆறு is equal to ஓர் ஆறு, இது கழித்தல் இது கூட்டல், அப்போ கழித்தலில் வரும். ஓர் ஆறு ஆறு மூ ஆறு பதினெட்டுனா வரும். அப்போ நூற்றி எண்பத்தி ஆறு வருதுங்களா? அதே மாதிரி இதுவும் கழித்தல் ஆறு பெருக்கல் முப்பத்தி ஒன்று is equal to கழித்தல் கூட்டல்னா கழித்தல் வரும். ஆறு முப்பத்தொன்று நூற்றி எண்பத்தி ஆறு. அப்போ ரெண்டுமே சமமாக வருதுங்களா? அப்போ இது ரெண்டுமே சமம். அப்போது தேர்ஃபோர் முப்பத்தி ஒன்று பெருக்கல் கழித்தல் ஆறு is equal to கழித்தல் ஆறு பெருக்கல் முப்பத்தி ஒன்று. புரிஞ்சுதுங்களா? இது ரெண்டாவது சமம். அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க, நாலு பெருக்கல் ஐம்பத்தி ஒன்று மற்றும் ஐம்பத்தி ஒன்று பெருக்கல் நாலு. அப்போது நாலு பெருக்கல் ஐம்பத்தி ஒன்று is equal to நாலு ஒன்று நாலு ஐ நாலு இருபது. அப்போது இரநூத்தி நாலு. ரெண்டுமே கூட்டல் இருக்கறனால இதுவும் கூட்டல்லே தான் வரும். அதே மாதிரி ஐம்பத்தி ஒன்று பெருக்கல் நாலு is equal to இரநூத்தி நாலு இது கூட. அப்போ ரெண்டுமே சமம் தானே? அதனால தேர்ஃபோர் நாலு பெருக்கல் ஐம்பத்தி ஒன்று is equal to ஐம்பத்தி ஒன்று பெருக்கல் நாலு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ஃபஸ்ட்டில் இருந்தது மூணுக்குமே ஆன்சர் கண்டுபிடிச்சோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவதுல மூணு கொஷின் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ரெண்டாவது தலைப்பு பாருங்கள், என்ன கேட்குறாங்க, கீழ்கண்டவற்றை நிரூபிக்கன்னு கேட்டுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், கழித்தல் இருபது பெருக்கல் பதிமூணு பெருக்கல் நாலு is equal to கழித்தல் இருபது பெருக்கல் பதிமூணு பெருக்கல் நாலு. ஃபர்ஸ்ட் பாருங்கள், இதில் வந்து இது ரெண்டு ஃபர்ஸ்ட் பெருக்கிட்டு அதுக்கப்புறம் அது கூட இது பெருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இது ரெண்டு பெருக்கிட்டு அதுக்கப்புறம் இது பெருக்கணும். புரிஞ்சுதுங்களா? அப்போது இது நம்ம எல்ஹெச் லெஃப்ட் ஹேண்ட் சைடு தானே இருக்குது, அதனால L H S is equal to என்னது, கழித்தல் இருபது பெருக்கல் பதிமூணு பெருக்கல் நாலு. அப்போ பாருங்கள், கழித்தல் இருபது அப்படியே இருக்கட்டும், பெருக்கல் பதிமூ நாலு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு. அப்போது ஐம்பத்தி ரெண்டு அப்படியே வரும். அப்போ ரெண்டுமே கூட்டல் இருக்கறனால இதுவும் கூட்டல். அதுக்கப்புறம் பாருங்கள், இது கழித்தல் இது கூட்டல். அப்போ கழித்தல் கூட்டல்னா கழித்தல் இருபது ஐம்பத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நாற்பது. அப்போ இது கழித்தல் ஆயிரத்தி நாற்பது வருதுங்களா இந்த சைடுக்கு. அதுக்கப்புறம் இந்த சைடில் இருக்கிறது பெருக்கலாம். பாருங்கள், இது ஆர்ஹெச்எஸ் பார்த்தீங்கன்னா பெரிய ப்ராக்கெட் கழித்தல் இருபது பெருக்கல் பதிமூணு பெருக்கல் நாலு. அப்போ பாருங்கள், கழித்தல் கூட்டல்னா கழித்தல் வரும். இருபது பதிமூணு பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபது பெருக்கல் இது நாலு. அப்போது கழித்தல் கூட்டல்னா கழித்தலே வரும். இது இரநூத்தி அறுபத்தி நாலோட நீங்கள் இது பெருக்குனீங்கன்னா ஆயிரத்தி நாற்பது. அப்போ ரெண்டுத்துக்குமே ஆன்சர் கரெக்டாக ஒரே மாதிரி தான் வருது. அப்போது தேர்ஃபோர் கழித்தல் இருபது பெருக்கல் பதிமூணு பெருக்கல் நாலு is equal to பெரிய ப்ராக்கெட் கழித்தல் இருபது பெருக்கல் பதிமூணு பெருக்கல் நாலு என நிரூபிக்க நிரூபிக்கப்பட்டது. அவங்க நிரூபிக்க தானே கேட்டுக்கிறாங்க கொஷினில், அதனால இது என நிரூபிக்கப்பட்டதுன்னு எழுதிக்கோங்க. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க, கழித்தல் ஐம்பது பெருக்கல் கழித்தல் ரெண்டு, இது ரெண்டு பெருக்கிட்டு அதுக்கப்புறம் அது கூட கழித்தல் மூணு பெருக்கணும். Is equal to கழித்தல் ஐம்பது பெருக்கல் கழித்தல் ரெண்டு பெருக்கல் கழித்தல் மூணு, இது ரெண்டு பெருக்கிட்டு அதுக்கப்புறம் இது பெருக்கணும். ஃபஸ்ட்டு இந்த சைடில் பெருக்கலாம். அப்போது இது L H S is equal to கழித்தல் ஐம்பது பெருக்கல் கழித்தல் ரெண்டு பெருக்கல் கழித்தல் மூணு. அப்போ பாருங்கள், கழித்தல் கழித்தல்னால் கூட்டல் ஆகிடும். ஐம்பது ரெண்டு பார்த்தீங்கன்னா நூறு. அப்போ பெருக்கல் இது கழித்தல் மூணு. அப்போ கழித்தல் கூட்டல்னால் கழித்தலே வரும். நூறு மூணு முந்நூறுன்னு வரும். அப்போ கழித்தல் முந்நூறுன்னு வருதுங்களா. அடுத்தது இந்த சைடில் இருக்கிறது நம்ம பெருக்கலாம். பாருங்கள், R H S is equal to என்ன சொல்லியிருந்தாங்க, கழித்தல் ஐம்பது பெருக்கல் பெரிய ப்ராக்கெட் கழித்தல் ரெண்டு பெருக்கல் கழித்தல் மூணு. அப்போது கழித்தல் ஐம்பது அப்படியே இருக்கட்டும், பெருக்கல் ரெண்டு மூணு ஆறு, கழித்தல் கழித்தல்னால் கூட்டல் ஆகிடும். அப்போது ஆறு. அப்போ கழித்தல் கூட்டல்னா கழித்தல் ஐம்பது ஆறு பார்த்தீங்கன்னா முந்நூறு. அதுக்கும் கழித்தல் முந்நூறு தான், இதுக்கும் கழித்தல். அப்போ ரெண்டுமே சமம் தானே. அப்போது தேர்ஃபோர் கழித்தல் ஐம்பது பெருக்கல் கழித்தல் ரெண்டு பெரிய ப்ராக்கெட் பெருக்கல் கழித்தல் மூணு is equal to கழித்தல் ஐம்பது பெருக்கல் பெரிய ப்ராக்கெட் கழித்தல் ரெண்டு பெருக்கல் கழித்தல் மூணு என நிரூபிக்கப்பட்டது. சமமாக தானே வருது, அதனால இதுக்கு சரி. அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷினு, கழித்தல் நாலு பெருக்கல் கழித்தல் மூணு பெருக்கல் கழித்தல் அஞ்சு. அப்போ ஃபஸ்ட்டு இது எல்ஹெச்எஸ்ன்னு எடுத்துக்கலாம். பாருங்கள், கழித்தல் நாலு பெருக்கல் கழித்தல் மூணு பெரிய ப்ராக்கெட் பெருக்கல் கழித்தல் அஞ்சு. அப்போது கழித்தல் கழித்தல்லாம் கூட்டல் ஆகிடும். நாலு மூணு ஏழு பன்னிரெண்டு பெருக்கல் இது கழித்தல் அஞ்சு. அப்போ கூட்டல் கழித்தல்னால் கழித்தலே வரும். பன்னிரெண்டு அஞ்சு பார்த்தீங்கன்னா அறுபது. அப்போ கழித்தல் அறுபது. அதே மாதிரி இந்த சைடு பாருங்கள், R H S is equal to கழித்தல் நாலு பெருக்கல் கழித்தல் மூணு பெருக்கல் கழித்தல் அஞ்சு. அப்போ இது பெருக்கணுங்கன்னா கழித்தல் நாலு அப்படியே இருக்கட்டும், பெருக்கல் மூணு அஞ்சு பதினஞ்சு, கழித்தல் கழித்தல்னால் கூட்டல் ஆகிடும். அப்போ பதினஞ்சு.
அப்போது கழித்தல் கூட்டல்னா கழித்தல் நாலு பதினஞ்சு பார்த்தீங்கன்னா அறுபது. அப்போ ரெண்டுமே அறுபது கரெக்டாக வருதுங்களா? அப்போது தேர் ஃபோர் பெரிய ப்ராக்கெட் கழித்தல் நாலு பெருக்கல் கழித்தல் மூணு பெருக்கல் கழித்தல் அஞ்சு is equal to கழித்தல் நாலு பெருக்கல் கழித்தல் மூணு பெருக்கல் கழித்தல் அஞ்சு என நிரூபிக்கப்பட்டது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இவற்றை முயல்களை இருந்தது. ரெண்டு தலைப்பில் இருந்த கொஷின் மூணு மூணு கொஷினுக்கு ஆன்சர் நம்ம எழுதிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.